நாம் நினைத்தது இன்னும் நடக்கவில்லையே என்று கவலையோடு இருக்கின்றாயா? நீ நினைத்த காரியம் வெற்றி பெறுமா என்ற ஐயத்தோடு இருக்கின்றாயா? உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறுமா என்ற மிகப்பெரிய கேள்வியோடு இருக்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, அவசரப்படாமல் இதை சற்று முழுமையாக கேட்டுக்கொள். நிச்சயம் என்னுடைய பரிபூரண ஆசிர்வாதத்தோடு இன்றைய தினம் என்னுடைய வாக்கினை நீ கேட்க உள்வந்திருக்கின்றாய். முழு பலனும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அவசரப்படாமல் எந்த ஒரு அவஸ்தைக்கும் உள்ளாகாமல் நீ என்னிடம் கேட்டதை நிதானமாக இருந்து பொறுமையோடு இருந்து இத்தனை காலம் காத்திருந்து நீ இப்பொழுது பெற்றுக்கொள்ளவும் தயாராகிவிட்டாய். உன்னுடைய மனம் பல இடங்களில் பல நேரங்களில் உடைந்து போகும் அளவிற்கு பிறருடைய நடவடிக்கைகளும் செயல்களும் சொற்களும் அமைந்திருக்கின்றது. எத்தனை விதமான சோதனைகள் உன்னை சூழ்ந்த பொழுதிலும் அத்தனை சோதனைகளிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருந்தது. அந்த நம்பிக்கையின் உச்சம் இப்பொழுது நீ முழுமையாக காப்பாற்றப்பட்டு விட்டாய். துன்பத்தின் பிடியில் இக்கணம் முழுமையாக விடுபட்டு இப்பொழுது நீ ஒளிமயமான வாழ்விற்குள், யோகத்தின் வாழ்விற்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். இன்றைய தினம் முதல் நீ நினைத்தது சுலபமாக நடக்கவும், நீ என்னிடம் கேட்டது சுலபமாக உனக்கு கிடைக்கவும் செய்யும். நம்பிக்கை என்ற ஒன்றை உன் மனதிற்குள் நீ ஆழமாக வைத்திருந்ததால் நிம்மதியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் இனி எப்பொழுதும் குடிக்கொள்ளும். துயரங்களை தீர்க்கும் மருந்தாக இந்த சாயினுடைய நாமம் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கும். நம்பிக்கையை தரக்கூடிய மருந்தாக எப்பொழுதும் என்னுடைய பெயர் உனக்கு துணையாக இருக்கும். நீ அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்கின்ற நிலை இருந்தது. அத்தனையையும் அதனால் நீ அனுபவித்து கடந்து வந்து விட்டாய். இனி எந்த ஒரு கஷ்டமும் கடினமும் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல், சிரமமும் தடையும் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் நீ கேட்டது அத்தனையையும் சுலபமாக பெற்றுக்கொள்வாய். நம்பிக்கையோடு உன்னுடைய கடமையை நீ தொடர்ந்து செய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது முயற்சியில் ஈடுபடு. மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல பெயர், செல்வம், சீர், சிறப்பு என்று அனைத்தையும் நான் உனக்கு கொடுத்து அருளுவேன். என் அன்பு குழந்தையே, என் மேல் உனக்கு அதிகமாக நம்பிக்கை இருக்கின்றது அல்லவா? உனக்கான நல்வழி உன் கண்களுக்கு நிச்சயம் புலப்படும்படி நான் செய்வேன். உன்னை கரம் பிடித்து நல்ல பாதைக்கு, முன்னேற்ற பாதைக்கு, ஒரு நல்ல வாழ்க்கைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன். என் மீது முழு நம்பிக்கையை வைத்து தொடர்ந்து என் பின்னால் வா. உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை காத்திருக்கின்றது. இனியும் எந்த ஒரு கஷ்டத்திற்கும் இடமில்லாமல், வறுமைக்கும் இடமில்லாமல் நீ சந்தோஷமாக வாழ நான் வழி செய்வேன். உன்னுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து தற்சமயம் பட்டு கொண்டிருக்கும் வேதனைகளிலிருந்து வெளிவந்து உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் பெருகி எல்லா வலிமையும் பெற்று உனக்கான வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ தகுதி அடைந்து விடுவாய். எல்லாமே என்னுடைய அருளால் உனக்கு நடக்கவும் கிடைக்கவும் பெறப்போகின்றது.
இந்த சாய்நாதன் உன்னுடைய வாழ்க்கையில் பரிபூரண ஆசிர்வாதங்களை என்றோ கொடுத்து விட்டேன். இன்றளவும் அது உன் மீது பொழிந்தபடி இருக்கின்றது. என்னுடைய ஆசிர்வாதங்கள் முழுமையாக செயல்பட்டு இனி உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும். நல்லது நடக்கும்.